இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த முறை எல்லா செயல்களும் நடந்துட்டு இருக்குது. நம்ம தமிழக அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் தமிழ்நாடு ஒரு சந்திக்காத தேர்தலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்க போது, அதாவது தமிழக அரசியல்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த முறை இருக்க போகுது. தளபதி விஜய் அப்படின்ற ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசியலே மாறி போயிருக்கு. இங்க களமே வேற மாதிரி இருக்கு. பல கட்சியினரும் ஆட்சியில இருக்கிறவங்களும் ஆண்ட கட்சியில இருந்தவங்களும் கதிகலங்கி போயிருக்கிறாங்க இந்த தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து. இவங்களை எப்படிடா அடக்கலாம், எப்படிடா ஒடுக்கலாம்னு சொல்லிட்டு பல வழிகள்லையும் யோசிச்சு வராங்க பல கட்சியினர். அந்த விதத்துல ஆபாச பேச்சுகளும் அரைகுறை கொள்கைகளும் கொண்ட தொண்டர்களையும் தலைவர்களையும் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழால தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, எப்படி பேசினாரு, அவர் பேசின பேச்சு எந்த அளவுக்கு ஃபயரா இருந்துச்சு, அவர் சொன்ன திருக்குறள் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட டாபிக்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் டிவிக்கே தொண்டர்களா, இவங்கெல்லாம் ரசிகர்கள்லாம் நினைச்சோம், இவங்க என்ன இந்த பின்னி பெடல் எடுக்கிறாங்க, இப்படி பேசுறாங்க, இந்த அளவுக்கு அவங்க உருமாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சியினர் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் பேசின அந்த திருக்குறள் தான் இன்னைக்கு பல பேரோட பைக்ல வாசகமா இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல அதுதான் போயிட்டு இருக்குது. தளபதி விஜய் அவர்களை பத்தி பல பேர் கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் கொடுத்திருக்கிறாரு. ஏன் இன்னும் பிரஸ்ஸை மீட் பண்ணல, ஏன் இன்னும் வெளியில வர மாட்டாரு அப்படின்னு பேசினதுக்கு அவர் பதில் கொடுத்திருக்கிறாரு. விசில் சின்னம் எந்தெந்த ஊர்ல இருக்கோ அந்த ஊர்லலாம் டிவிக்கு கட்சி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒதுக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்றதை நம்ம எல்லாருமே கண்கூடாவே பார்த்தோம். தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க மக்களோட மக்களா இருந்து அவங்களுக்கு களப்பணிகள் செஞ்சு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அவங்க கிட்ட ஓட்டு கேட்கறத வேலையை பாருங்க, மற்ற எந்த பிரச்சனை வந்தாலும் எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தைரியம் கொடுத்துருக்குறாங்க. பத்து கட்சி கூட்டணியும் பதினஞ்சு கட்சி கூட்டணியும் இன்னைக்கு நம்மளை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா அது நம்ம தொண்டர்களோட தைரியமும் அவங்க செஞ்சிட்டு வர களப்பணிகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தளபதி விஜய் அவர்கள் பேசின வீடியோவை ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம் நம்ம சேனல்ல. ஆனாலும் அவர் பேசின அந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். அதாவது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி ஒரு எச்சக்கலை இருக்கு இல்லையா, அவ்வளோ பெரிய மனுஷன் பேரை தான் பேருக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி எச்ச வேலை பண்ணிட்டு இருக்கிற இந்த கிருஷ்ணமூர்த்தி ஒரு திமுக ஆளுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அந்த ஆள் பேசியிருக்கிறான். நம்ம ஏன் இப்படி மரியாதை குறைவா பேசணும் அப்படின்னா, மரியாதை கொடுக்குறவங்களுக்கு மரியாதை பேசலாம், மரியாதை கொடுக்காம எச்சகலத்தனமா பேசுறவங்களுக்கு மரியாதை இல்லாம தான் பேச முடியும். நம்ம எச்சகலத்தனமா பேச வேண்டாம், மரியாதை இல்லாம தான் பேச முடியும். அதனாலதான் சொல்றேன், இந்த கிருஷ்ணமூர்த்தி எச்சகலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல பெண்கள் எந்த அளவுக்கு தர்ம அடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். இதுதாங்க திமுக, இதுதாங்க ஸ்டாலின் ஆட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கிருஷ்ணமூர்த்தி ஒரு பொது மேடையில, அதாவது திமுக பொது மேடையில இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காப்புல. அதை மறுபடியும் என் வாயில நான் சொல்ல விரும்பல, அது எல்லாருமே வீடியோவை பார்த்துருப்போம். நான் தெரியாம கேட்கிறேன், அந்த கிருஷ்ணமூர்த்தியோட பொண்ணும் இல்ல பேர பிள்ளைங்களோ விஜய் அவர்களோட ரசிகராக இருந்திருப்பாங்க, அவரோட பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க, அவரை ரசிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் விஜய் அவர்களை ரொம்ப பிடிக்கும். இப்படி சொல்ற அந்த கிருஷ்ணமூர்த்தி அவங்க பொண்ணையும் சொல்ற மாதிரி தான் அர்த்தம், பேர பொண்ணையும் சொல்ற மாதிரி தான் அர்த்தம். இது அந்த நாதாரிக்கு தெரியாதா? அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் இந்த வீடியோவை பார்க்க மாட்டாங்களா? இந்த ஆள் பேசுற பேச்சை கேட்க மாட்டாங்களா? அந்த ஆள் பேசுறதுக்கு அந்த மேடையில் உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஏண்டா டேய், நீங்களாம் வெக்கப்படணும்டா, இந்த மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு புறம்போக்க மேடையில நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறோமே, எழுபத்தஞ்சு வருஷ கட்சி எழுபத்தஞ்சு வருஷ கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீத்திட்டு இருக்கிறோமே, இந்த மாதிரி ஒருத்தன் பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் வெக்கப்படணும், சிரிக்கக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ஆளோட பேச்சு தான் பரவிட்டு இருக்குது. இனிமே நீங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் அம்மா எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, அக்கா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, தங்கச்சி நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? சொன்னா அடிச்சு விரட்ட மாட்டாங்க. எந்த மூஞ்சோட நீங்க போவீங்க? வெக்கமா இல்ல? அரசியல் பண்ணுங்கன்னா கருத்துக்களை எடுத்து வைக்கணும், அவதூறுகளை எடுத்து வைக்க கூடாது, அசிங்கத்தை எடுத்து வைக்க கூடாது. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. டிவிகே தொண்டர்களை பார்த்து நீங்க கத்துக்கணும். பவள விழா கட்சி பவள விழா கட்சின்னு சொன்னா மட்டும் போதாது. இவ்வளோ நடக்கிற இந்த விஷயம், அதாவது இன்னைக்கு நேத்து கிடையாது, இந்த ஆளு பல வருஷமா இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. இது நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? இல்ல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் தெரியாம கண்டுக்காம இருந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு ஆளை கட்சியில வச்சுக்கிட்டு பொது மேடையில பேச விட்டுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்றது பொதுமக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் மேல இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. ஏன்னா அவங்க அதை தான் எதிர்பார்க்கறாங்க. பெண்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் வேணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பெண்கள் நம்பிக்கையை நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுறவங்கள விட்டு வச்சுட்டு இருக்க மாட்டாங்க.
இதுக்கெல்லாம் நம்ம தவெக பெண்களும் சரி பொதுமக்களும் சரி எந்த அளவுக்கு அடி கொடுத்தாங்கன்றதை நம்ம நல்லாவே பார்த்தோம். அது சரி, இவங்க எப்படி கேட்க போறாங்க? தமிழ்நாடு அரசு சார்ந்த ஒரு விளம்பரத்துக்கு, அதாவது பெண்கள் கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய்க்காக இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. அது வரவேற்க வேண்டிய விஷயம். அது இந்த பதிமூணு வயசுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் உள்ள பெண்களுக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது சார்பா சில விழிப்புணர்வுலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விழிப்புணர்வு எப்படி நல்ல விதத்துல பண்ணா பரவாயில்ல. அதாவது இந்த இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். அது எப்படி டான்ஸ் ஆடும், எந்த அளவுக்கு அசிங்க அசிங்கமா பண்ணுன்றது இன்ஸ்டால இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதை இங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்களோ தெரியல. தமிழ்நாடு அரசு சார்ந்த, அதாவது தமிழ்நாடு எம்பளம் அந்த சிம்பிள் போட்டு விளம்பரம் பண்ற இதுல இந்த அக்காவை கூட்டு வந்துட்டு ஒரு டீச்சரா நடிக்க வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அசிங்கன்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்ல அந்த திமுகவை சேர்ந்த யாராவது இந்த அக்காவுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. நல்ல விஷயத்தை கொண்டு போனா வரவேற்பாங்க, அது நல்ல விதத்துல கொண்டு போனா இன்னும் வரவேற்பாங்க. அராஜகம், அசிங்கம், அத்துமீறல், ஆபாசம், அவதூறு இது எல்லாமே திமுக கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில ஒரு பெரிய பேர் இருக்கு. அதுதான் உண்மை அப்படின்னா நீங்க அதை தாராளமா கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இப்போ பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில ஒரு அமைச்சர் பேசுறாரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பார்த்து அவ இவன் போடா வாடா, நீ அதை பண்ணலையா இதை பண்ணலையா, தம் அடிக்கலையா, தண்ணி அடிக்கலையா, டான்ஸ் ஆடலையா அப்படிலாம் பேசுறாரு. இதே வார்த்தையை மரியாதை குறைவா நானும் எங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்களோ இல்ல பொதுமக்களோ உங்களை பார்த்து நீ ஏன்டா இப்படி பேசுற அரமாண்டா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்கன்னா, நான் கேட்கல, பொதுமக்கள் யாராவது அப்படி கேட்டுட்டாங்கன்னா உங்க மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்பீங்க? காடு வாவாங்குது வீடு போ போங்குதுன்ற உங்களுக்கே எப்படி இருக்குன்னா, நாளைக்கு ஆட்சியில உட்கார போற எங்க தளபதியா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழக தொண்டர்களா இருக்கட்டும், எவ்வளவு வீரமா இருப்பாங்கன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். உங்களை மாதிரி அரசியல் பண்றதுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தளபதி விஜய் அவர்கள் வரல. அவங்க மக்களுக்கு உண்டானதை செய்யணும், மக்களுக்கு வேண்டியதை செய்யணும். அவங்க யாருக்கு அடிமையா இல்லாம அவங்க அவங்களா வாழ்றதுக்கு வழிவகை செய்யணும். அதை விஜய் அவர்கள் பண்ணுவார். தேர்தல் வருது, இனிமே பேசிதான் ஆகணும், பார்த்துக்கலாம் வாடா அப்படின்றீங்க. பார்க்க தான் போறாங்க மக்கள். நீங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த மை வைக்கிறாங்க இல்லையா, அந்த மை வச்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் வருது பாருங்க. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நீங்க இதே பேச்சை பேசுங்க, மக்கள் ஒத்துப்பாங்க. ஒரு சமூக வலைதளங்கள்ல ஏதாவது ஒரு கருத்து சொல்லும்போது தவறா போயிடுச்சுன்னா அவங்களையே குண்டர் சட்டத்துல அரெஸ்ட் பண்றவங்க, அவங்களையே அவங்க மேல கேஸ் போடுறவங்க இருக்கிற மத்தியில இந்த மாதிரி ஆபாசமா பேசுறவங்களெல்லாம் எப்படி விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெரியல.
இவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம் கமிஷன் கட்சியை சேர்ந்த சாக்கடை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் எந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்க ட்விட்டர்ல எந்த அளவுக்கு பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நல்லாவே பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது சீமான் அவர்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே தெரியும். அவர் முன்ன எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்கிறாரு, நேத்து எப்படி பேசினாரு, இன்னைக்கு எப்படி பேசினாரு, நாளைக்கு எப்படி பேசுவாரு எல்லான்றது மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அவரு இதுக்கப்புறம் என்ன கத்துனாலும் கதர்னாலும் அவரோட கதை முடிஞ்சுது. இருக்கிற கொஞ்ச நஞ்ச தம்பிகளை காப்பாற்றணும் அப்படின்றத மனசுல வச்சுதான் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே தமிழக வெற்றி கழகத்தை பத்தி விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த சாக்கடை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும், இடும்பாவனம் கார்த்தி மேல கொஞ்சம் மரியாதை இருந்தது, நிறைய பேர் ஒரு நல்ல மனுஷனா பார்ப்பாங்க, இந்த சாக்கடை துரைமுருகன் மாதிரி கிடையாது. ஆனா அவனும் சாக்கடை துரைமுருகன் கூட சேர்ந்துக்கிட்டு எதுக்கு இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கிறானுங்க அப்படின்றது கொஞ்சம் கூட புரியல. பதவி என்னமோ கொள்கை பரப்பு செயலாளர் தான், ஆனா பரப்புறது எல்லாமே வெறும் ஆபாசம் மட்டும்தான். கட்சிக்கும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறவன் அரசியல்ல ஒரு பொது சேவையில இருக்கிற மனுஷன் இந்த மாதிரி அவதூறம் ஆபாசமும் பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பானா? தன்னோட சுயலாபத்துக்காக மட்டுமே யூடியூப்ல நம்ம சம்பாரிச்சு நம்ம நம்ம குடும்பம் நம்ம சொகுசா இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே வேலை பார்த்துட்டு இருக்கிறவன் இவனை நம்பி கட்சியில பல தம்பிகள் எப்படி தொடருவாங்க? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த கொள்கையோட வந்தாங்களோ அவங்க இந்த கொள்கை இன்னைக்கு அந்த கொள்கையோட நிக்கிறாங்களா அப்படின்றத பார்த்தா ஜீரோ, இல்ல மைனஸ்ல போயிட்டு இருக்குது. அதனாலதான் பல தம்பிகள் இதுக்கப்புறம் எப்படா நம்ம இவங்க கூட இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பலர் வெளியேறிட்டு இருக்கிறாங்க. இந்த சாக்கடை துரைமுருகனை கம்பேர் பண்ணும்போது அந்த கிருஷ்ணமூர்த்தி எவ்வளோ மேலு, ரெண்டு பேரும் சாக்கடைங்க தான். அது அந்த சாக்கடை கம்பேர் பண்ணும்போது இந்த சாக்கடை கேவலம். ஒருத்தர் தமிழ்ல போட்டிருந்தாரு பார்த்தேன், எழுபத்தி ஐந்து வருஷ கட்சியை ஓவர்டேக் செய்த பதினஞ்சு வருஷ கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ உண்மைதான், அவங்கள விட இவங்க தான் இன்னும் அதிகமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது முடக்கணும். இதுக்கு முன்னாடி விஜய் ரசிகர்களா இருந்தவங்க நமக்கு ஓட்டு போட்டாங்க, இன்னைக்கு அவங்களோட தொண்டர்களா மாறிட்டாங்க. நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே, நம்மளை யாரு பார்க்க போறா, நம்மளை யாரு மதிக்க போறா, நமக்கு கல்லா எப்படி கட்ட போகுது அப்படின்னு சொல்லி வருத்தத்துல இருக்கிற இவங்க இப்படி புலம்பிக்கிட்டு ஆபாசத்தை பரப்பிட்டு இருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சி IT wing நடத்தின ஒரு பொதுக்கூட்டத்துல அந்த ஐடி விங்கோட ஹெட் அந்த அக்கா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எத்தனை போன் வேணாலும் வச்சுங்க, எத்தனை சிம் வேணாலும் வச்சுங்க, எத்தனை நம்பர் வேணாலும் மாத்திங்க, ஃபேக் ஐடி எவ்வளோ வேணாலும் வச்சுங்க, there is no restriction அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம தெரிய வேணாம் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஒரு ஃபேக், அதாவது ஏதாவது ஒரு சோசியல் மீடியால ஏதாவது ஒரு பதிவு வந்துச்சுன்னா, அதாவது டிவிகே காரங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்க, அதாவது டிவிகே காரங்களோட பேர் டிவிகேன்ற லோகோ போட்டு ஏதோ ஒரு விஜய்ன்ற பேரை போட்டு இவங்க பண்ண வேண்டியது. இந்த மாதிரி பண்ற வேலைக்கு நீங்க வேற ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு போயிடலாம்.
நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஐடிவிங்கே இந்த மாதிரி வேலை பார்க்குதுன்னா அப்போ கீழே உள்ளவனுங்க எப்படி வேலை பார்ப்பாங்கன்றதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அடுத்தடுத்த மீட்டிங் நடந்துகிட்டே இருக்குது, தெருமுனை கூட்டம் நடந்துட்டு இருக்குது, பொதுக்கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் அடுத்தடுத்து மக்களை சந்திக்க போறாங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய கள பணிகள் இன்னும் தீவிரமா இருக்கும் அப்படின்றது நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். இவங்க என்னதான் அவதூறு பரப்புனாலும், அசிங்கமா பேசினாலும், மிரட்டினாலும், உருட்டினாலும் இதுக்கெல்லாம் அசந்து போறவங்க தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் கிடையாது, தளபதி விஜய் அவர்களும் கிடையாது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. உங்க கை விரல்ல இருக்கிற மை பேசும் விசில் சத்தம். ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், ஜனநாயகனை நீங்க முடக்கலாம், ஜனங்களின் நாயகனை நீங்க முடக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க இதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தமிழக வெற்றி கழகத்தை சப்போர்ட் பண்ணுங்க. விசில் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.